அடக்கம் செய்தேனே புருஷமருகம் அடக்கம் செய்தேனே அடக்கம் செய்தேனே அடக்கம் செய்தேனே அடக்கம் செய்தேனே வேல்முருகனே நான் அடக்கம் செய்தேனே மகாராஜன் அடக்கம் செய்தேனே. ஆனால் இப்பொழுது அடக்கங்கள் செய்து விட்டது புருஷோத்தம் மிருகம். இப்பொழுது நான் புறப்பட வேண்டும். வைகுந்தம் புறப்படுகிறேன். அங்கே பாங்கி புருஷம் மிருகம் மாதே
பாகி அது பொருந்தமாறு
அங்கே தப்பி வாடி
அடித்தாருமோ
இதோ சிவனே தந்ததுரையாகுமார்
ஐயா துணையாருமா
இந்த சிவன்மாலை நோக்கி தாவன் செய்ய இதோ ஆதி தந்தனாக வல்லே இதோ ஆறாக வந்து தோன்றியாதே.
ஆறாக ஒன்று தோன்றியதே.
ஆனால் இப்பொழுது சிவபூஜை குரு பூஜை நான் முடித்து விட்டு புறப்படும் பொழுது நான் செல்லும் வழியிலே நாகவல்லியார் இருகரை வரி கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த நாகவல்லியாத்தை நான் கடந்து செல்ல வேண்டும். இதோ புறப்படுகிறேன், புறப்படுகிறேன்.
என்ன வாடா, அதை வச்சு வாடா. ஆத்துல மைக்கெல்லாம் வந்துடும். சட சட சட.
Hello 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 hello.
அருள் பெறும் ஜோதியே போற்றி, தனி பெறும் கருணையே போற்றி, இறைவா போற்றி, தென்திசை தேவனே போற்றி. ஓ நமச்சிவாய நமக்கு. ஆயிரம் கண்ணுடைய அகிலாண்ட ஈஸ்வரியே, தாயே பராசக்தி கலைவாணி பிரமதேவா ஈஸ்வரா, சபைக்கு வருகிறேன். உன்னுடைய திருநாமத்தை நாவல் செலுத்த வேண்டும். சிவசிவா ஓம் நமச்சிவாய நமக.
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 மஞ்சள் ஓட்ட பையத்தை சடத்தில் விழுந்து மக்க படிப்பேன். மஞ்சள் ஓட்டல பையத்தை சடத்தில் விழுந்து மக்க படிப்பேன்.
விளக்கமாக வழங்கியிருப்பேன்.
வேதம் விதிப்படி தானே நட போன்ற மேலுலகம் விடுப்பேன்.
அந்த வேதாவை எப்படி தானோட மேலோட இருப்பேன்.
வேதம் விதிப்படி தானே நட போன்ற மேலுலகம் விடுப்பேன்.
அந்த மேலோட எப்படி தானே மேலோட இருப்பேன்.
இந்த வேதம் விதிப்படி தானே நட போன்ற மேலுலகம் விடுப்பேன்.
இந்த வேதம் எப்படி தானோட மேலோட இருப்பேன்.
விட்ட துஷ்டர்களை கட்டி இழுத்து வந்த நரகத்தை நான் மடிப்பேன்.
அந்த வேதங்களை கட்டியிருப்பேன் நானோட இருப்பேன்.
விட்ட துஷ்டர்களை கட்டி இழுத்து வந்த நரகத்தை நான் மடிப்பேன்.
அந்த கட்டியிருப்பேன்.
கோடிமது கோடுமது வேவோட கோடி பதி கூறுமது நாடு செய்யவே.
ஆளுகிற பாடல்
கோடிமது கோடுமது வேவோட கோடி பதி கூறுமது நாடு செய்யவே. குத்தி சடத்தை கிழித்து சிரத்தை புதைத்து புதைத்துடுவேன். குத்தி சடத்தை கிழித்து சிரத்தை புதைத்து புதைத்துடுவேன்.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக.
குண்டுரம மஞ்சள் எத்தி சடங்குகளை விளக்கிறது பார்க்க முடியும்.
ஏய், விட்டவன் மற்றவனை எத்தி விளக்கமாக வாசிப்பேன்.
குஞ்சரம மஞ்சள் எத்தி சடங்குகளை விளக்கிறது பார்க்க முடியும்.
விட்டவன் மற்றவனை எத்தி விளக்கிற விளக்கமாக வாசிப்பேன்.
வேடன் விதப்படி தானே நடப்போற வேலுலகம் கொடுப்பேன்.
வேதமிப்படி தானே வேலுலகம் இருப்பேன்.
வேடன் விதப்படி தானே நடப்போற வேலுலகம் கொடுப்பேன்.
வேதமிப்படி தானே வேலுலகம் இருப்பேன்.
நோக்கி இழுத்து வந்து நாடகத்தை நான் படிப்பேன்.
இருப்பேன்.
நாடு மிகு நாடு திசை ஆளுகிற பாடல்களை நான் ஒருவர் நாங்க இணைய நாடு மிகு நாடு திசை ஆளுகிற பாடல்களை நான் ஒருவர் நாங்க இணைய நச்சு சடக்கடவு தெற்கு திசை அரச நச்சு கொடுத்தபடியே நச்சு சடக்கடவு தெற்கு திசை அரச நச்சு கொடுத்தபடியே கோள்வன கோரமுக மரவன கூடி வழி கூறுமன வானவையனே சடத்தை சிரத்தை புதைத்து புதைத்துடுவேன். குட்டி சடத்தை கிழித்து சிரத்தை புதைத்து புதைத்துடுவேன். நால்வர்களோட எழுபது தோட்டமுடைனார் எவன் என்றோம், கால தேவன் என்றோம், தர்மசீலன் என்றோம், சந்தன் என்றோம், காக்கையன் என்றோம், கவியன் என்றோம், இப்பேற்பட்ட பேர்நாமலை கொண்டனா இந்த வைசில பட்டணத்தை மிக நீதியோடு நேர்மையோடு அரசு கொண்டு வருகிறேன். பிரமதேவரால் ஆக்க ஆக்கப்பட்ட எண்பத்தி நான்கு ஜீவராய் பேதங்களையும் அவரவர் உயிரை குமர்ந்து அவரவர் செய்த பாவத்துக்கேற்ற தண்டனைகளை கொடுத்து அவரவர் செய்த புண்ணியத்துக்கேற்ற சொர்க்கத்தை காட்ட வரும் என்னுடைய கடமையாகும். ஆனால் இந்த வைசில பட்டணத்திலே யம தருமன் என்றும் அரசு கொண்டு வருகிறேன். ஆனா எனக்கு
பயங்கரமான ஆயுதங்கள், கம்பம், சூலம், பாசம், கதை என்று சொல்லக்கூட ஆயுதங்களை கொண்டு சிங்கம், புலி, சென்னாய் என்று சொல்லக்கூடிய மிருக ஜாதிகளை கொண்டு அட்டக்குடி, அரணக்குடி, புழுக்குடி, மரண சிங்கம் என்று சொல்லப்பட்ட ஆக்கினைகளை கொண்டு இந்த வைசிக பட்டணத்தை மிக நீதியோடு நேர்மையோடு அரசு புரிந்து வருகிறேன். நான் சற்று நாயந்தவரை நடப்பேனாகலோ, சற்று நாயந்தவர் நடப்பேனாகலோ என்று தலைக்கு மேலாக மயிர் கம்பியினால் கட்டி தொங்கப்பட்டது. பர்வதமானது அருந்தை என் சிரசின் மேல் விழுந்து என்னுடைய ஆசானத்துக்கு கேளாய் தகதகான் ஓடிக்கொண்டிருக்கும் அக்கினி அத்தனை நான் அழிந்து கொள் என்பதற்கு ஆச்சாப்பனை இல்லை. அப்படி இருக்கும் பொழுது வந்த ஆதிசங்கரன் இறக்கிட்ட கட்டளைப்படி லவாலயம், புமாலயம், ஒப்பு, ரம்பம் என்று சொல்லக்கூடிய இது வயசுதான் பட்டணத்தை மிக நேர்மையாக அரசு புரிந்து வருகிறேன். அப்படி இருக்கும் பொழுது சட்ட சட்டங்களை கணக்கோடு நிறைவேற்றி வர வேண்டும். அதனால் என்னுடைய சட்ட சட்டங்களை சரிபார்க்க வேண்டும். அதனால் சுந்தரபத்திர வரவழைத்து கணக்கு வேலைகளை சரிவராக இருக்கிறது என்று அறிய வேண்டும். அதனால் கிங்கிணி மகளை வரவழைக்கிறேன். ஊக்கிற வேண்டாம், விற்கிற வேண்டாம், வாக்கிற வேண்டாம், வித்தாகா விற்கிற வேண்டாம், வித்தாகா
உத்தரவிட்டா விட்டா விட்டா விட்டா
விற்கிற வேண்டாம், வேண்டாம், மாட்டா வித்தாகா
விட்டா விட்டா
வித்தாகா. அழைத்து வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும் பிரபு.
அழைத்து வாருங்கள்.
யார் அங்கே?
பிரபு, நானும் சிவன் பூஜையில் ஆழ்ந்து மூழ்கிவிட்டேன். அதனால் தாங்கள் யமலோகம் வருவதற்கு சற்று தாமதமாகிவிட்டது. குற்றம் இருந்தால் மன்னிக்க வேண்டும் பிரபு.
சித்திரபுத்திரா அதிகாலை எழுந்து நீராடிவிட்டு தன்னுடைய குலதெய்வமான தெய்வத்தை வழிபட்டு சபைக்கு வருவது சற்று காரணமாகிவிட்டது.
உண்மைதான் பிரபு.
ஆனா சித்திரபுத்திரா, ஆனா நீயோ கடமையிலே கண்ணியின் தவறால் பார்க்கக்கூடியவன்.
பிரபு,
சித்திர மாதத்திலே சிவபெருமானம் சத்தியம் சித்திர மாதத்திலே சிவத்திலே சித்திரத்தை உருவாக்கி அதிலே உன்னை உயிர் உயிர் கொடுத்து இந்த வைசிய பட்டணத்துக்கு கணக்கு வேலை பார்க்கும்படியாக ஆதிசங்கரனை அனுப்பியிருக்கிறார். இந்த நகரத்திலே எனக்கு துணையாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆதிசங்கரன் அனுப்பியிருக்கிறார்.
உண்மைதான் பிரபு.
அதனால் இந்த வைசிய பட்டணத்தில் நீதியை தவறாமல் அரசு வருகிறோம். அப்படி இருக்கும் தருவாயிலே அணி தினமும் சட்டத்தை சரியாக பார்க்க வேண்டும் அல்லவா?
உண்மைதான் பிரபு.
ஆனால் யமகிரி பட்டணத்துக்கு பூலோகத்திலிருந்து ஆறு ஆறு உயிர் வந்திருக்கிறது. யார் யார் உயிர் வர வேண்டும் என்பதை விளக்கமாக சொல்ல வேண்டும்.
பிரபு, இப்பொழுது யமலோகத்துக்கு வரக்கூடிய உயிர் யார் என்று கேட்டால், அதாவது பிறந்த கன்றுக்கு பால் இல்லாமல் பாலை அறவே கலந்து, அது மட்டும் இல்லாமல் அந்த குட்டி கன்று குட்டிக்கு பால் இல்லாமல் அந்த கன்றுக்குட்டி இறந்து விட்டது. அந்த இரண்டு கன்றுக்குட்டியும் விடாமல் அந்த இறந்த கன்றுக்குட்டியை தோலை உரித்து அதற்குள் வைக்க புல்லை சொருகி பொய் கன்று போல் செய்து மீண்டும் அந்த தாய் கன்று மீது பாலை கலந்து அந்த பாலிலே ஒரு பிடி பாலில் ரெண்டு பிடி தண்ணீர் ஊற்றி ஊருக்கெல்லாம் வியாபாரம் செய்த பால் வியாபாரி உயிர் வர வேண்டும் பிரபு.
சித்திரபுத்திரா என்ன சொல்கிறார்? கண்ணுக்கு பார்வையாமே ஒட்ட கறந்து ஒரு மணி வாழ் இரண்டு மணி தண்ணியை விட்டு ஊர் ஊராக விட்டு அதை வாங்கி குடிக்கூடிய குழந்தைகள் எல்லாம் வயிறு பேதியாக அநேகமான உயிர்கள் சேதமாகிவிட்டது. அந்த கண்ணுக்காகப்பட்டது பாலை உணவை கறந்து அந்த தோலை உடைத்து வைக்கப்பிள்ளை துடைத்து மாட்டருகாவில் வைத்து பாலை கறந்த ஒரு குடும்ப உயிர் இங்கு வர வேண்டும். அப்படியா?
ஆமா.
கண்ணுக்கு பால் விடாம கறந்தோட கத்திகள் குத்தி இழுத்திடுங்கள்.
கண்ணுக்கு பாறை
கண்ணுக்கு பால் விடாம கறந்தோட கத்திகள் குத்தி இழுத்திடுங்கள்.
கண்ணுக்கு பாறை
வெட்டி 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 காக்கை
கத்தியால்
இழுத்து அவரை இழுத்து அவரை பூதிக்கார கொண்டா இழுத்து வாங்க.
யாருக்கு?
அவனை இழுத்து வந்து விட்டு தண்டனை நிறைவேற்ற சொல்லிவிட்டேன் பிரபு.
எங்க அந்த பூதி கடைகளை வர சொல்ல போல உள்ள வெளியே வர சொல்லு.
அப்படியாக பிரபு.
இதோ இழுத்து வருகிறேன்.
இழுத்து வாங்க.
ஏ பூரி கலைகளே, ஏ வாருங்கள் பூரி கலைகளே.
ஆமா, nadakam முடியல, பவர் அடிச்சு எங்க போறாங்க?
எங்க போறாங்க?
இழுத்து வாங்க.
அரண்மனை தண்டனை நிறைவேற்றி விட்டு அப்படியாகட்டும்.
சரி, அடுத்த உயிர் யார் உயிர் வர வேண்டும்?
பிரபு, அடுத்தபடியாக இந்த சங்கத்தில் ரெக்கார்டை மாற்றி மாற்றி போட்டுவிட்டு இரண்டு பேர்த்துக்கும் ஓய்ந்து விடுவார்களே, அது இருவரும் உயிர் வர வேண்டும் பிரபு.
யார் உயிர்?
இருவர் இருக்கின்றார்கள்.
யார் உயிர்?
அவன்தான் காரியாலப்பட்டி சிவா மற்றும் இன்னொரு இருக்கா பிரபு.
யார் இது?
அவன் உயிர் அதிவேகமாக வர வேண்டும்.